ilayaraja sir என்னடா பாவம் பண்ணார் அவரு? போற வாரமெல்லாம் செருப்பை கலட்டி அடிக்கிறிய, காரி துப்புறிய, ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க வேணாமா? தமிழ் சினிமாவை எப்படி தூக்கி நிப்பாட்டினவரு, ஒன்னும் தெரியாம இப்படி திட்டிட்டீங்களேடா. நானும் தாங்க திட்டிட்டேன். ஒரு பத்து வீடியோக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ilayaraja பண்ணது மிகப்பெரிய தவறான விஷயம் அப்படின்னு நானும் தெரியாதனமா அவரை திட்டிட்டேன். சார் என்னை மன்னிச்சுக்கோங்க, தெரியாம ஏதோ ஒழுங்கா ரிசர்ச் பண்ணாம ஒழுங்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாம தெரியாம திட்டிட்டேன் சார். சரி கைஸ், தமிழ்நாட்டுல காப்பிரைட் அப்படின்ற மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமா ilayaraja சாரை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
D I S O Disco Disco.
ஏன்டா என் பாட்டை எனக்கு கேட்காம, சாரி என்கிட்ட கேட்காம நீங்க யூஸ் பண்றீங்க? கண்மணி அன்போடு காதலன் படத்துல இருந்து, சாரி அந்த பாட்டுல இருந்து இப்போ ரஜினி படத்துல கூலி படத்துல டிஸ்கோ அப்படின்ற ஒரு சாங்ல நீங்க வைப் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது எல்லாமே ilayaraja sir போட்ட பாட்டு. சரி, இந்த பாட்டுக்கு நீ எனக்கு காசு கொடுக்கணும், ஏன்னா என்ன கேட்காம நீ என் பாட்டை யூஸ் பண்ணியிருக்க அப்படின்னு அவர் வந்து அந்தந்த கம்பெனிக்கு கேஸ்லாம் போடல, நோட்டீஸ் தான் அனுப்புனாரு. உடனே இங்க கேஸ் போட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, இவர் ஒரு சுயநலவாதி, இவர் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்னு கண்ட மணிக்க காரி துப்பி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டீங்க, இன்க்ளூடிங் மீ. ஓகே கைஸ், சரி ilayaraja மேல தப்பு இருக்கா இல்லையா? நம்ம எல்லாருமே ilayaraja சாரை திட்டுனாலும் கோர்ட் வந்து அவருக்கு சாதகமான ஒரு ரிசல்ட்டை சொல்லியிருக்கு. ஏன்னா காப்பிரைட் அப்படின்ற மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் வேற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி நீங்க ஒரு பாட்டை யூஸ் பண்ணிருக்கீங்க, அதாவது ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அந்த படத்துல வர்ற பாட்டுக்கும் அந்த ப்ரொடியூசர் பே பண்ணியிருப்பாரு. ஸோ ilayaraja sir ஒரு கூலியா தான் போய் வேலை பார்த்துருப்பாரு, அதுக்கு அப்பயே அவர் கல்லா கட்டியிருப்பாரு. ஸோ அந்த பாட்டு நீங்க யூஸ் பண்ணணும்னா முழுக்க முழுக்க அந்த ப்ரொடியூசருக்கு தான் பே பண்ணணும். ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் வந்த ரூல்ஸ் எந்த மாதிரி மாறி இருக்குன்னா, நீங்க ஒரு பாட்டையோ இல்ல ஒரு படத்துல ஒரு ஒரு கிளிப்பையோ நீங்க யூஸ் பண்ணணும்னா, நீங்க சரி பாட்டையே வச்சுக்கிறோம், எடுத்துக்காட்டுக்கு கண்மணி அன்போடு காதலன் இந்த பாட்டை நீங்க யூஸ் பண்ணணும்னா அந்த பாட்டை எழுதுனவங்க, அந்த பாட்டை மியூசிக் பண்ணவங்க, அந்த பாட்டை, ஏன்னா அது வந்து ஒரு கலை, மியூசிக் அப்படின்றது ஒரு கலை, அந்த கலையை உருவாக்குனவங்களுக்கும் நீங்க வந்து பே பண்ணணும். இதுதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் காப்பிரைட் அப்படின்ற ஒரு பஞ்சாயத்துல மிகப்பெரிய ஒரு ரூல்ஸா நம்ம கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரியாம அவரை பாவம் என்ன பண்ணாருன்னு தெரியல, கிளி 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 கிளின்னு கிளிக்கிறீ.
ஃபைனலா அவரோட நியாயத்தை கேட்டதுக்கே நம்ம ஒன்றும் தெரியாம இவ்வளோ திட்டிட்டோம். அந்த காலத்துல ஏன் இவர் ஒத்தாளா கத்திக்கிட்டு இருந்திருக்காரு? சாரி கைஸ், இந்த காலத்துல ஏன் அவர் ஒத்தாளா கத்திக்கிட்டு இருக்காருன்னா அந்த காலத்துல அவர்கிட்ட போட்டி போட யாரும் இல்லை. இருக்கிற எல்லா படத்துலையும் இவர் மியூசிக் தான் போல. ஏன்னா அந்த காலத்துல ஒரு படத்துக்கு போனாங்கன்னா அந்த பாட்டுல ilayaraja சார் மியூசிக் போட்டிருக்காரா அப்படின்னா கேட்டுட்டு தான் போவாங்களாம். ஏன்னா அந்த காலத்துல அவரோட இசைக்கு மயங்கினவங்க அவ்வளோ பேர். ஏன் இந்த காலத்துல ஆக்சுவலா நான் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் தான் இருந்தாலும் அவரோட எயிட்டி கிட்ஸ் சாங் கேட்டா கூட நம்ம வைபாவாங்க. ஏன் டூ கே கிட்ஸ் முத கொண்டு வைபாவாங்க. அந்த அளவுக்கு அன்று முதல் இன்று வரை அனைத்தையும் இசையால் கட்டி போட்டவர் ilayaraja. கடைசியில என்னையும் இப்படி ஸ்டேஜில் நின்று பேசுற மாதிரி பேச வச்சிட்டீங்களா?
D I S O.